மல்லை சத்யா மற்றும் துரை வைகோ இடையிலான மோதல் மதிமுக கட்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி மாவட்ட நிர்வாகிகள் சத்யாவை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளனர். இதற்கு வைகோ கண்டனம் தெரிவித்துள்ளார். சத்யாவின் ஆதரவாளர்கள் துரை வைகோவுக்கு எதிரான நடவடிக்கைகள் காரணமாகவே இந்த தீர்மானம் வந்ததாக கூறுகிறார்கள். 2021 இல் துரை வைகோவை கட்சியின் பொறுப்பில் நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுந்தன. ஆனால் வைகோ இதற்கு எதிராக இருந்தார். தற்போது மல்லை சத்யா வைகோவின் இதயத்திலிருந்து நீக்க முடியாது என கூறி தனது நிலையை உறுதியாக கூறுகிறார். இது மட்டுமல்ல, கட்சியில் உள்ள குழப்பம் சத்யாவின் சமூக ஊடக பதிவுகளால் மேலும் தீவிரமாகியுள்ளது. கட்சியின் சட்டவிதிகளை மீறி செயல்படும் சத்யா கட்சியின் எதிர்காலத்துக்கு ஒரு சவாலாக மாறியுள்ளார். இது மதிமுகவில் உள்ள அரசியல் போக்குகளை மேலும் சிக்கலாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.